இளைஞனே, வாலிப பெண்ணே, இப்படி நான் கடுமையாக உங்களை திட்டுவதற்கு கடுகு அளவு கூட நான் வருந்துவது இல்லை. நான் வருந்துவதெல்லாம் நீங்கள் ஏன் இப்படி இருக்கிறீங்க, ஏன் கேள்வி கேட்க மாட்டீங்க, ஆ? ஏன், எதுக்கு, ம் எதுக்காக நான் ஏன் ஒரு தப்பான விஷயத்துக்கு எதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறீங்க? ஆ? ரெண்டு பேர் ஒரு இடத்துல சேர்ந்திருந்தா அங்கே மிகப்பெரிய பிரச்சனைகள் வரும். நாலு பேர் சேர்ந்திருந்தா அங்கே மிகப்பெரிய பார் கூட்டத்தில் எத்தனை பேர் செத்து போயிட்டான். எதற்கு இந்த கூட்டம்? என்னென்னமோ கூட்டம். சி மீட்டிங் போட்டு ஏழை மக்களை தான் ஏமாத்துறீங்க. மீட்டிங் நாலு பேர், அஞ்சு பேர், ஐம்பது பேர், இருபது பேர், முப்பது பேர் ஒன்றா சேர்ந்து என்னென்ன எப்படிலாம் மக்களை ஸ்கேம் பண்ணலாம், எப்படிலாம் அவங்கள சிம்மு வாங்கு, அதை வாங்கு, இதை வாங்கு, லோனை வாங்கு, மயிரை வாங்கு, மண்ணாங்கட்டியை வாங்கு, நாசமாக போங்கன்னு சொல்லி ஏமாத்துறது யார்? சாதாரண மக்கள் நீங்கள் தானே. உன் குடும்பத்திலேயே நீ இந்த மாதிரி பாவ ரெண்டு ஒரு கிழவனும் ஒரு கிழவியும் உக்காந்துக்கின்னு, ஐயர் கிழவிங்க உக்காந்துக்கின்னு ஈசிஆர் பக்கத்தில் ஃப்ளாட்டு வாங்குன்னு விளம்பரம் பண்ணின்னு இருக்கிறாங்க. ஆனால் முதல்ல ஈசிஆரில் வெள்ளம் வந்ததுன்னு வச்சுக்கேன், கடல் உள்ளே போகுதுன்னு வச்சுக்கேன், அந்த ஐயர் கிழவியும் அந்த ஐயர் கிழவன் டெய்லி இந்த வீடியோவில் பேசின்னு இருக்கிறாங்க. ஈசிஆர் பக்கத்தில் இந்த ஃப்ளாட் நல்லா இருக்குது, மகேந்திரா சிட்டியில் வாங்கு, காசாவில் என்ன காசா கிராண்டில் வாங்குனது பாரு. அந்த கல ஐயர் கிழவனும் கிழவியும் சப்போஸு கடல் உள்ளே போகுதுன்னா முதல்ல அந்த கிழவன் இப்படியா மக்களை ஏமாற்றுவது? அறிவு கட்ட மக்களை ஏமாற்றி வாழற நீயா வேதம் படிச்சிருக்க, நீயா படித்தவன், நீ எல்லாம் வாழக்கூடாது, நீ வாழ தகுதியற்றவன், இந்த உலகத்தில் உனக்கு இடம் இல்லை, ஓடி போயிடுங்க.